ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் வந்து வேலைக்கு வந்தோம். டைல்ஸ் போடலான்னு வந்தோம். போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். தரையெல்லாம் போட்டு இழுத்து ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து மழை பெஞ்சு போச்சு. மழை பெஞ்சதால இங்கே பாருங்களேன், இந்த இடம் பாருங்களேன், ஒன்றும் பண்ண முடியாத கண்டிஷனில் இருக்குது. பார்த்தீங்களா, எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆனால் மழை தான் பெஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது ஆட்டிருக்கு. இதுக்கு பிறகு கொஞ்சம் வெய்ய அடித்தா வேலை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மூட்டை கலவை ஏதாச்சும் ஒரு சைடாக வாரி ரெடி பண்ணி ஆ ரெடி பண்ணி வாரிச்சு விட்டுட்டு போக வேண்டியதான். ரொம்ப மோசமான நிலைமையாக போச்சு இன்றைக்கி வேலை. பாருங்கள், ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆ
மேலே மண்ணை போட்டு விட்டுட்டோம்.
போட்டு விட்டியா? தண்ணி வரல, ஆனால் பரவாயில்ல. தண்ணி வரல பரவாயில்ல. ஒரு ரெண்டு பண்டு உதிரியாக போட்டு இது வரையிலும் போட்டு சரி பண்ண முடியுமா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம கிளம்பி
ம் ம் போகலாம்.
போகலாம். ஆ.